வணக்கம் நண்பர்களே, அப்பச்சலம் தென்காசி. பொட்டுக்குட்டி பொட்டுக்குட்டியில் புருவ சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா மொத்தம் பதினேழு உருப்படி, எல்லா எல்லாமே நல்லா ஒரிஜினல் ப்ரீடு. மாதம் பார்த்திங்கன்னா இது வந்து ஆறு மாதத்துல வந்து ஒரு வயசு வரைக்கும் உள்ளது இருக்குது. இன்னும் பல் போடலை, பல் போடுற தரத்தில் இருக்குது. ஆறு மாதத்துல வந்து பல் போடுற தரத்தில் இருக்குது. இது மொத்தம் அப்படியே ஒரே சம்சார்ட்டேருந்து எடுத்தால் தான். சம்சாரி வந்து அவங்களுக்கு நிப்பாட்டிருப்பாங்க ஒரு சில பேர், ஒரு சில பேர் அவங்க அவங்க நிப்பாட்டினால கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதிகமாக இருக்கும்போது சரி கொஞ்சம் கழிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி கழிப்பாங்க. கிடா குட்டி பார்த்திங்கன்னா நம்ம சம்சாரி டக்குன்னு உடனே ஏதாவது வியாபாரி வாங்கிட்டு போயிடுவாங்க. புருவை பெரும்பாலும் எல்லோரும் கொஞ்சம் ரேராக தான் எடுப்பாங்க. ப்ளஸ் சம்சாரியும் கொஞ்சம் ரேராக தான் கொடுப்பாங்க. புருவை டக்குன்னு எந்த பண்ணையிலுமே எந்த சம்சாரியுமே நம்ம வாங்கிட முடியாது. ஏன்னா புருவை தான் மெயின், கெடாவோட புருவை தான் மெயின். புருவை நல்லா தெளிவாக இருந்தால் ப்ரீடிங் ப்ரீடிங் யூஸுக்கு நல்லாயிருக்கும். புருவை நல்லா தெளிவாக இருந்தால் தான் நம்ம குட்டி பிறக்கும் நல்லா தெளிவாக இருக்கும். கெடா குட்டி எங்கேனாலும் வாங்கிடலாம். புழுவை கொஞ்சம் ரேரு தான். இது யாருக்காவது வேணால் கால் பண்ண கண்டிப்பாக நம்மள எடுத்துக்கலாம். ஓகே, மீண்டும் அடுத்த.